ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸில் ஈரோடு மாவட்டத்திலங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் சிறுவலூர்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த 3 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 100 அடி வருமுங்க. அது போக நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பூமிங்க, கிளசரிவு பூமின்னு சொல்லலாங்க. ஒரு முதலீட்டிற்கும் ஏற்ற பூமிங்க, இல்லை இயற்கை விவசாயம் செய்யணுன்னாலும் ரொம்ப அருமையான நிலம்ங்க. ரொம்ப பசுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. பச்சை பசேல்னு இருக்கிற ஏரியாங்க. சொல்லணும்னா எங்கே பார்த்தாலும் செழுமையாக இருக்கிற ஏரியாங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் ரொம்ப அருமையான நிலம்ங்க. மொத்தம் 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க ரோடு பேஸ்லேயேங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கருக்கு 70 லட்ச ரூபாங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.